இன்றைய அனுதின தியானம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். உபாகமம் 31:8. இது மோசே தன்னுடைய மரணத்திற்கு முன்பாக சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தை யோசுவாவை இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த பலப்படுத்தியது. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களோடு இருக்கிறார் என்பதை மோசே உறுதிப்படுத்துகிறார். கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போவார். உபாகமம் 31:3. கர்த்தர் உன்னோடு கூட வருகிறார். உபாகமம் 31:9. பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லும் வார்த்தையும் இதுதான். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்கிறார். நீ பயப்படாதே, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஏசாயா 45:2. உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் பாளையமிறங்கத்தக்க இடத்தை பார்க்கவும் நீங்கள் போக வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டவும் இரவில் அக்னியிலும் பகலில் மேகத்திலும் உங்களுக்கு முன் சென்றாரே. இப்படியிருந்தும் இந்த காரியத்தில் நீங்கள் அவரை விசுவாசியாமற் போனீர்கள். உபாகமம் 1:32-33. இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பன். அவர் உங்களை ஒரு மேய்ப்பன் நடத்துகிறத போல நடத்துகிறபடியினால் அவர் உனக்கு முன்பாக செல்கிறார். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. யோவான் 10:4. உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்ததெல்லாவற்றை போலவும் வனாந்தரத்தில் செய்து வந்தது போலவும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உபாகமம் 1:30. இன்றைக்கு கர்த்தர் உனக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்பாக போய் யுத்தம் செய்து உனக்கு ஜெயத்தை கொடுப்பேன். ஆம், அவர் உனக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்து ஜெயத்தை கொடுக்க வேண்டுமானால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் தேவ சமூகத்தில் அவருடைய ஆலோசனைக்காக காத்திருந்து அவர் உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைக்கு கீழ்ப்படிய வேண்டும். நீங்கள் அவ்விதமாய் செய்கிறீர்களா? தாவீதின் வாழ்க்கையில் அவன் எவ்வாறு தேவனுடைய ஆலோசனையின்படி செய்து ஜெயத்தை பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். ஒரு முறை அவன் பெலிஸ்தியரோடு யுத்தம் செய்த போது தேவனுடைய ஆலோசனையின்படி நேராக போய் யுத்தம் செய்தான். மற்றொரு முறை அவர்கள் யுத்தத்திற்கு வந்தபோது முன் செய்தது போல செய்யாமல் தேவனுடைய ஆலோசனைக்கு காத்திருந்தான். முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும்போது சீக்கிரமாய் எழும்பிப்போ, அப்பொழுது பெலிஸ்தரின் பாளையத்தை முறிய அடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார் என்றார். கர்த்தர் தாவீதுக்கு கட்டளையிட்ட பிரகாரம் அவன் செய்து பெலிஸ்தரை கேபா துவக்கி கேசேர் எல்லை மட்டும் முறியடித்தான். 2 சாமுவேல் 5:23-24. தாவீதைப் போல உங்கள் பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வை காணப்போகிறீர்கள் என்று தேவனுடைய ஆலோசனைக்காக காத்திருங்கள். அவர் சொல்லுகிறபடி செய்யுங்கள். அப்படி செய்தால் நிச்சயமாக ஜெயம் உண்டு. அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். யாத்திராகமம் 33:14.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.